ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
குரு பூர்ணிமா என்பது ஆஷாட பூர்ணிமா என்று அழைக்கப்படுகிறது. இது குருவுக்கு நன்றி செலுத்தும் நாளாகும். இந்த ஆண்டு குரு பூர்ணிமா ஜூலை 10 வியாழக்கிழமை வருகிறது. குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில் வரும் பௌர்ணமி என்பதால் இது மிகவும் விசேஷமானதாகும். வியாழக்கிழமை விஷ்ணுவுக்கு உகந்த நாள். எனவே இந்த குரு பூர்ணிமா ஒரு நல்ல நாளாக அமைகிறது. அன்று விஷ்ணுவை வழிபடுவதால் லக்ஷ்மி நாராயணனின் அருள் கிடைக்கும், பண கஷ்டங்கள் நீங்கும். குரு பூர்ணிமா அன்று விஷ்ணுவையும் லக்ஷ்மியையும் வழிபட வேண்டும் என்று விரதம் இருப்பது, பூஜை செய்வது முக்கியம். குரு பூர்ணிமா அன்று காலையில் குளித்துவிட்டு கோவிலுக்கு செல்ல வேண்டும். அங்கு குருவின் ஆசியை பெற வியாச பூஜை செய்வது சிறப்பு. ஒரு பலகையில் மஞ்சள் துணியை விரிக்கவும். அதில் சந்தனம் போன்ற பொருட்களை கொண்டு கிழக்கு மேற்காக 12 கோடுகளும் வடக்கு தெற்காக 12 கோடுகளும் வரையவும். பிறகு 8 திசைகளிலும் அட்சதை தூவவும். குருவிற்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். பிறகு உங்கள் குரு, அப்பா அல்லது தாத்தாவை வணங்கவும். குரு பூர்ணிமா அன்று குருவின் பாதங்களை கழுவி வணங்க வேண்டும். தானம் செய்ய வேண்டும். சேவை செய்ய வேண்டும். திருமணமானவர்கள் தம்பதியோடு சேர்ந்து குருவை வணங்க வேண்டும். வியாசருக்கு பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் புராணங்களை படிக்க வேண்டும். அன்று கீதை படிப்பதும் நல்லது. லக்ஷ்மி தேவிக்கு தேன் மற்றும் பாயாசம் படைக்க வேண்டும். மாலையில் சந்திரனுக்கு பால் அபிஷேகம் செய்து ஓம் சந்திரமேச நம அல்லது ஓம் சோம் சோமாய நம என்று ஜபிக்கவும். கனகதாரா ஸ்தோத்திரம் அல்லது ஸ்ரீ சூக்தத்தை முறையாக பாராயணம் செய்ய வேண்டும். குறைந்தது 3 அல்லது 11 முறை பாராயணம் செய்வது நல்லது. இதனால் பண பிரச்சனைகள் நீங்கும். ஓம் ஸ்ரீம் கிரீம் சீம் கமலே கமலாலே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹரீம் சீம் ஓம் மகாலட்சுமி நம என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை தாமரை மாலை கொண்டு ஜபிப்பது நல்லது. 5 வயது சிறுமிகளுக்கு பழங்கள் மற்றும் இனிப்புகளை தானமாக கொடுக்க வேண்டும். அவர்களை வணங்க வேண்டும். குரு பூர்ணிமா அன்று குருவை வணங்குவது மிகவும் முக்கியம். குரு என்பவர் நமக்கு கல்வி அறிவை மட்டுமல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பவர். எனவே குருவை வணங்கி அவரின் ஆசியை பெறுவது நல்லது. அன்று தானம் மற்றும் தர்மம் செய்வது மிகவும் புண்ணியமான காரியம்.
நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியரை சந்தித்து அவரிடம் ஆசி பெறலாம். அவர்கள் மனம் மகிழும்படி பரிசுகள் வாங்கி தரலாம். இந்த குரு பூர்ணிமா அன்று மேற்கூறிய முறைகளை பின்பற்றி குருவையும் கடவுளையும் வழிபடுவதால் வாழ்க்கையின் நன்மைகள் அதிகரிக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.